சப்ஜெக்ட் வராது.
சப்ஜெக்ட் தான் எனக்கு வேணும். சப்ஜெக்டை கொண்டு வந்து வேர்பை கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க போட்டுக்கலாம்.
Sir, perfect sense வருமாங்க sir?
சம்டேங்கிற வார்த்தையெல்லாம் தெரியும், ரொம்ப ஈஸி. சுமதி மேம், சம்டேன்னா என்னன்னு தெரியும்.
Some days will sense perfect everything.
Sir.
Kavitha ma'am சொல்ல வராங்க, சொல்லுங்க.
Some days will sense perfect everything.
அப்படி அப்படி வராது.
Sir.
அது
Sir, perfect sense will make everything. Sir, sorry, sir. Perfect sense will make.
இது உண்மையிலே கஷ்டமான ஒரு இதுதான். சம்டேவே நம்ம ஃபர்ஸ்ட் அது பண்ணிக்குவோமா? சம்டே வந்து முன்னாடியும் வரலாம், பின்னாடியும் வரலாம். ஏன்னா அது அட்ஜங்க்ட், ஒரு அட்வர்ப். சம்டே பத்தி கவலையப்படாதீங்க. சம்டே என்ன, ஏதோ ஒரு நாள், ஏதோ ஒரு நாள், ஏதோ ஒரு நாள், இந்த எல்லாத்துக்கும் அர்த்தம் புரியுங்கிறாங்க. இப்ப இந்த இதோட மீனிங்கை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு தான் பார்க்கணும்.
Sense will make perfect everything someday.
Subject மட்டும் எனக்கு என்னன்னு வேணும், எனக்கு அதுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லுங்க. சப்ஜெக்ட் அங்கேயே தெரிஞ்சிடும். சுமதி மேம், சப்ஜெக்ட் என்னங்க இதுல?
சப்ஜெக்ட் வந்து Everything தான் சார்.
Sense, sir. Sense.
Okay, அந்த இடத்துல அடிபட்டு போயிடுறேன் பாருங்க. ஈஸ்வரன் சார் ஏதோ சொல்ல வர்றாரு.
Everything.
Sir, everything நினைக்கிறேன் சார். எவ்ரி
எவ்ரி திங் வந்து சப்ஜெக்ட் தெளிவா இருக்கணும். எவ்ரி திங் இதை பேஸ் பண்ணி இப்ப எனக்கு சொல்லுங்க. சுமதி மேம், எங்க verb என்னன்னு சொல்லுங்க. சப்ஜெக்ட் சொல்லிட்டேன்.
Everything.
Will make, sir. Will make.
Sir, everything will make perfect sense someday.
வா, very nice.
Thing will
இந்த சம்டேவை முன்னாடியும் போடலாம், பின்னாடி.
Yes.
Everything will make perfect sense someday. இல்ல சம்டேவை முன்னாடி போட்டீங்கன்னா வெயிட் அதிகம். Someday everything will make perfect sense. அந்த டைமோட முன்னாடி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா எஃபெக்ட் இருக்கும். ஆனா அவங்க சொன்னது தப்பு இல்லை, அருமையா கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணலாமா? இதை அப்படியே பிரிச்சுவோம். சுமதி மேம், சப்ஜெக்ட் வந்து எவ்ரி திங், verb வந்து என்னங்க?
Will make, sir. Will make.
Will make. Object என்னங்க?
Perfect sense, sir.
அவ்வளவுதாங்க. சம்டே என்னங்க?
Adjunct, sir.
Adjunct. இப்போ நீங்க அட்ஜங்க்டா இப்படி வாங்க, வந்துட்டு சப்ஜெக்ட் போட்டு verb போட்டு ஆப்ஜெக்ட் போட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. இதே எஸ்விஓஏன்னு போடலாமா? தப்பு இல்லை. அபிராமி மேம் சொல்றது தப்பு இல்லை, கட்டாயமா தப்பு கிடையாது. அட்ஜங்க்ட், இந்த அட்ஜங்க்ட்னு சொல்றதுதான் இந்த டைம் வேர்ட்ஸ் அவ்வளவு முக்கியம். ஏவை முன்னாடி போட்டீங்கன்னா டயத்துக்கு வேல்யூ நிறைய கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இந்த ஏஎஸ்விஓ வந்து பவர் இந்த பேசுறப்ப சம்டே அதுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறீங்க. கடைசியா சம்டேன்னு முடிக்காம சம்டேவை ஆரம்பிச்சீங்கன்னா you are going to do this. So ரொம்ப ஈஸி. 86 புவனேஸ்வரி, அப்படியே கட கட கடன்னு சொல்லுங்க பாப்போம்.
My brother wants to an astronaut.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
My brother wants to an astronaut.
Wants to be.
வேற ஏதோ போல தெரியல கவிதா மேம், ஏதோ ஒண்ணு விட்டுட்டோமே.
Wants to be, sir.
Wants to be.
இன்னொரு வாட்டி எனக்கு படிச்சு காட்டுங்க. இன்னொரு வாட்டி படிங்க.
My brother wants to be an astronaut.
அவ்வளவுதானுங்க, அவ்வளவுதான். இதுதான் இந்த வாக்கிய அமைப்பு. அது சின்ன சின்ன தப்பு வரும் நமக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி ட்ரை பண்றப்ப. பிரமாதம்.
Father cooks pasta
super.
every evening.
Kavitha ma'am நீங்களே ட்ரை பண்ணுங்க. 85.
Father cooks pasta. Father cook delicious pasta every evening.
பியூட்டிஃபுல்லா வந்துருச்சு. இந்த பேசிக் வந்து பயங்கரமா செட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அடுத்த லெவலுக்கு உள்ள சென்டென்ஸுக்கு வந்து நம்ம கட்டாயமா போகலாம். கொஞ்சம் கஷ்டமா உள்ளதுக்கு வந்து கட்டாயமா போகலாம். Super super. இதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. ரொம்ப பிரமாதமா அவங்க சொல்லிட்டாங்க. Father cooks, look at this. Father subject, cooks,
Verb.
delicious pasta object, every evening adjective.
Object.
ஐயோ பிரமாதம் பாருங்க. அவ்வளவு சிம்பிளான ஒரு இதுதான், ரைட்? இதே இதை நம்ம அங்க எடுத்துட்டு போயிடுவோம். இப்ப நீங்க வந்து you can do subject verb object போட்டு ஒரு அட்ஜெக்ட் போட்டுக்கலாம். எனக்கு வேண்டியது நல்லா ட்ரை பண்ணுவோம். ஈஸ்வரன் சார் 84 ட்ரை பண்ணுங்க. 84 நாட்டெல்லாம் வந்திருக்கு, டூ எல்லாம் வந்திருக்கு. நீங்க சப்ஜெக்ட் வேர்பு தான் கண்டுபிடிக்கணும் எப்படின்னு. ப்ளீஸ் எல்லாம் வருது, எப்படி கொண்டு போவீங்க?
The grass.
Please do not step on the grass.
Please do not step on the grass.
அவ்வளவுதான். அதுதான் பார்க்கணும். இந்த இடத்துல சப்ஜெக்ட்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ப்ளீஸ்ன்னு வர்றப்ப ஒரு கமாண்டிங்கோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாவோ ஒரு ஆர்டராவோ அதையும் தாண்டி ஒரு வேண்டுகோளாவோ ரெக்வஸ்டாவோ வைக்கிறாங்க. அப்ப ப்ளீஸ், அப்ப ஸ்டெப்புங்கிறது தான் verb. Step ரெண்டா உடைச்சாங்க, do plus step. So please do not step. அப்புறம் நம்ம ஆன் தான் வரும். கிராஸ் வந்து சர்ஃபேஸ், ஆன் போட்டு த கிராஸ் போட்டு. நம்ம வெவ்வேறு கிளாஸ்ல நம்ம படிச்சது தான், ஒன்றும் புதுசு இல்லை. ஆனா அது எல்லாத்தையும் கோர்வையா கொண்டு வந்து உள்ள போகணும். இந்த Jumbled sentence பண்றப்ப இந்த ஸ்ட்ரக்சர் நமக்கு மைண்டுக்குள்ள செட் ஆயிடும். இது ஒரு சாதாரண எக்ஸசைஸா நினைக்க வேணாம். மணிகண்டன் 83 ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நார்மலா பேசுவாங்க. நார்மலா மூவிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கும். பார்த்து பார்த்து சவுண்டு வராம பாத்துங்க. புவனேஸ்வரி ஹெல்ப் ஏதாவது பண்ண முடியுமா? குயிக்கா ஹெல்ப் பண்ண முடியுமா? 83.
I was impressed quite with his performance.
இன்னொரு வாட்டி.
I was quite impressed with his performance.
Super, அதுதான் எனக்கு வேணும். I was quite impressed with his performance. இப்படி கொண்டு வருங்க.
I was quite impressed with his performance. Look at this. I was quite impressed with his performance. இந்த இடத்துல தான் நம்மளோட லேர்னிங் மெயினா இருக்கு. இப்போ ஒரு கேள்வி நல்லா அருமையா சொன்னாங்க. இது கவிதா சொன்னாங்களா, புவனேஸ்வரி ஆன்சர் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியாது. I was quite impressed with his performance. Abirami ma'am, இது அப்படியே ஆக்டிவ்ல மாத்த முடியுமா பாருங்க.
I was quite.
ஆக்டிவ்ல மாத்துறதுன்னா என்ன? மீனிங்கே மாறாது. பாக்கி எல்லாத்தையும் மாத்துவீங்க, மீனிங்கை மாத்தாம எல்லாத்தையும் மாத்திடுவீங்க, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவீங்க. I was quite impressed with his performance.
He impressed me. No.
Impressed me. அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இந்த பாருங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன change. He impressed me.
Sir, his performance impressed me வருமா?
இப்ப பாருங்க sir, he impressed me with his performance. இதுதான் வந்து கரெக்டா பாத்துக்கணும். நோட் பண்ணீங்க எல்லாருமே. I was quite impressed cut பண்ணுங்க, அதை கட் பண்ணுங்க. I was quite இம்ப்ரெஸ்ட்னு அப்புறமா வித் his performance போறப்ப அது ஒரு அட்ஜங்க்டா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அட்ஜங்க்ட் ஏன்னாக்கா உங்களுக்கு ப்ரொபோஷன் ஆரம்பிக்குது. அப்ப I was quite impressed தான் மாத்தணும். அப்ப he impressed me, ஐ வந்துருச்சு. His performance வந்து ஹி எடுத்துக்கலாம், தைரியமா எடுத்துக்கலாம். சம்படி இம்ப்ரெஸ்ட் மீ சொல்ல வேண்டியதில்லை. அருமையா அவங்க வந்து அபிராமி கன்வெர்ட் பண்ணாங்க. Very nice. He impressed me with his performance. நீங்க சொல்லுங்க சுமதி மேம், என்ன சொன்னீங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இல்ல சார், his performance impressed மீன்னு வருமான்னு கேட்டேன் சார்.
நிச்சயம் வரும், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஹிஸ் பெர்ஃபார்மன்ஸை நீங்க ஆப்ஜெக்டா போட்டு கூட பண்ணலாம். ஏன்னாக்கா இந்த இடத்துல he his ஒன்று தான் அப்படிங்கிறப்ப His performance impressed me தப்பு கிடையாது.
Okay.
இன்னும் கியூட்டா கூட இருக்கும் அது.
Okay sir.
Sir, one more doubt. He impressed me by his performance. Okay, வாங்க sir.
He impressed me with by his உண்டு, அது உண்டு. அதுதான் அவங்க சொன்னாங்கல்ல, இந்த வித்துக்கு பதில் பை போட்டா அது ஆப்ஜெக்டா மாறுது இல்லைங்களா?
Ah, yes sir, yes sir.
அது ஆப்ஜெக்டா மாறுது. வித்து போட்டா அட்ஜங்க்டா இருக்குது, பை his பெர்ஃபார்மன்ஸ்னு போட்டாக்க உடனே ஆப்ஜெக்டா மாறிடுது. இந்த வித்துக்கும் பைக்கும் அவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஆனா அந்த வித்து பை இருக்கிறதுனாலதான் ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. நீங்க சொன்னதும் உண்டு, அவங்க சுமதி சொன்னதும் ஓகே. அதனாலதான் அந்த வித்துக்கு பை நீங்க போடுங்க. I was quite impressed by his பெர்ஃபார்மன்ஸ்னா his performance impressed me, அவ்வளவுதான். ஸோ பை வந்து இன்னும் கூட நல்ல வேர்டு இதுல. அது பாசிவ் வாய்ஸா ஈஸியா காட்டும். வித்துன்னு போடுறதுனால நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது, இது பாசிவ் வாய்ஸா இல்லையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வருது.
But this is okay. Both things are possible. 82.
She said that she was interested in the proposal.
Super, super, super. அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதை கொண்டு வந்துட்டா போதும். இதை கொண்டு வந்துட்டாலே போதும். She said that. நல்லா பாருங்க, அந்த தட்டுன்னு போடுறாங்க பாருங்க. இந்த இடத்துல ஒரு லேர்னிங் எப்பயுமே இருக்கும் உங்களுக்கு. இந்த தட்டெல்லாம் வர்றப்ப that's an opportunity to learn something. All right. It's an opportunity to learn something. She said that she was interested in the proposal. She said that she was interested in the proposal. இங்க பாருங்க, she said ஒரு தனி சப்ஜெக்ட் verb இருக்கு பாருங்க, ஒரு தனி வாக்கியம் இருக்கு பாருங்க. தட்டுங்கிற கன்ஜங்ஷன் போட்டு திருப்பி ஒரு சப்ஜெக்ட் verb கொண்டு வராங்க பாருங்க. இப்ப எஸ்வி அதுக்கப்புறம் ஒரு கன்ஜங்ஷன் போடுறாங்க, திருப்பி பாருங்க எஸ்வி இந்த ப்ரொபோசல். இந்த ப்ரொபோசல்ங்கிறது ஒரு அட்ஜங்க்ட், அவ்வளவுதான். ஸோ இப்போ இதை நீங்க பார்க்கணும்னா எஸ்வியா ஒன்று பிரிச்சுட்டு அப்புறம் வந்து எஸ்விஏ போடணும், அவ்வளவுதான். All right, super. 81 ரொம்ப ஃபேர்லி சிம்பிள். நான் புவனேஸ்வரி கேட்க கொஞ்ச நேரம் பேசலையே அவங்க. புவனேஸ்வரி 81 ட்ரை பண்ணுங்க.
Vietnam goods exports to the company.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
The company.
Vietnam goods exports to the company.
இந்த இடம் தான் நம்ம வந்து கொண்டு வரணும் சப்ஜெக்ட். இன்னும் கொஞ்சம் யோசிங்க புவனேஸ்வரி, என்னன்னு எக்ஸாக்டா இந்த லேர்னிங்காக தான் இந்த எக்ஸசைஸ் கொடுத்தது. இந்த லேர்னிங்காக தான் இந்த எக்ஸசைஸ் கொடுத்தது. வியட்நாம் ஊர் பேர் இருக்குன்னு சப்ஜெக்டா கொண்டு வந்துடக்கூடாது.
The company.
சப்ஜெக்டை கொண்டு வந்து சப்ஜெக்டை நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு வேர்பை உடனே அட்டாச் பண்ணணும். வேர்ப் என்ன புவனேஸ்வரி?
Export.
Sir, company goods
Export.
exports export to the Vietnam.
Exports Subject என்னங்க? சப்ஜெக்ட் என்னங்க?
Big, sir,
Company, sir, company.
Company, sir.
Vietnam to the export company goods.
Vietnam.
Sir,
Vietnam okay.
Vietnam.
To the export Vietnam.
The company exports goods to Vietnam.
Okay, so இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். ஓகே, அது ஒரு கன்ஃபியூஷன் வரலாம் உங்களுக்கு. நான் அது கரெக்ட் பண்ணிட்டேன். இப்ப சொல்லுங்க. அருமையா அபிராமி மேம் சொன்னாங்க, படார்னு அடிச்சாங்க. அந்த டூ.
Sir, sir, sir.
சொல்லுங்க, சப்ஜெக்ட் சொல்லுங்க.
A company
ah
exports
ah
goods
ah
to the Vietnam.
To Vietnam, தி வேண்டாம், the company போட்டு மாத்திட்டாரு.
Oh,
அதை அருமையா அதை கரெக்டா ரீஅட்ஜஸ்ட் பண்ணி சொன்னாங்க அவங்க.
okay.
That's very nice.
இப்ப பாருங்க, இத கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்க, இது என்னன்னு. Look at this Bhuvaneswari. இந்த வியட்நாம் அது நல்லா பாக்குறப்ப வேற என்ன இருக்குங்கிற சப்ஜெக்டை பார்க்கணும். The company exports தான் verb, SV goods. இதை மட்டும் சொல்ல முடியுமா அபிராமி மேம்? இதை மட்டும் பேட்டர்னா சொல்லுங்க. S.
Sir, subject V S V.
We வந்து என்னங்க? வி வந்து என்னங்க?
Exports goods.
Exports தான். குட்ஸ் என்னங்க?
Export.
குட்ஸ் என்னங்க?
Objects.
Object.
Object.
அப்புறம் சொல்லுங்க, டு வியட்நாம் என்னங்க?
Adjunct. Adjunct.
Adjunct, adjunct. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எங்க, எதுக்கு, எப்படி, ஏன் அப்படிங்கிறது தான் வந்து அட்ஜங்க்ட். இதை பண்ணாலே அது வந்துடும், அதை பண்ணா இது வந்துடும். புவனேஸ்வரி, இப்ப எங்க தடுமாற்றம் வந்ததுன்னு தெரியுது இல்லைங்களா?
Yes, sir.
ஒண்ணும் இல்லை, இது கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்க திருப்பி அந்த பேட்டர்ன்ல மட்டும் திருப்பி கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். நீங்க திருப்பி புவனேஸ்வரிக்கே கொடுப்போம் 80. இன்னொரு சின்ன சிக்கல் இதுல இருக்கு. 80ல கரெக்டா பார்க்கணும். நீங்க வார்த்தையை பார்த்துட்டு verb நவுன்லாம் பண்ண முடியாது, பொசிஷனை பார்த்து தான் அடிக்கணும். ஆல்ரைட், verb என்ன?
Rahul playing.
O O O O O.
Rahul enjoys. Rahul enjoys.
Rahul enjoys playing.
இப்ப பாருங்க.
Rahul enjoys with his pet dog.
Rahul enjoys playing with his pet dog.
இன்னொரு வாட்டி.
Rahul enjoys with his pet dog.
Rahul enjoys playing with his
இல்ல, அந்த இடத்த யோசிக்க மாட்டீங்க பாருங்க புவனேஸ்வரி. ஏன்னா அது அப்படி வராதுன்னு நினைக்கிறீங்க. பிளேயிங் எங்க போடுவீங்க? பிளேயிங் எங்க போடுவீங்க?
Sir, Rahul enjoys playing with his pet dog. One
அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இதை எக்ஸ்பிளைன் பண்றப்ப நம்ம நல்லா பார்த்துக்குவோம். Let's explain this in a way that we all understand this. Note பண்ணிங்க புவனேஸ்வரி இந்த பாயிண்ட. ராகுல் verb. ராகுல் வந்து சப்ஜெக்ட், என்ஜாய்ஸ் தான் verb, enjoys playing. இது பாருங்க, இப்படியே கட் பண்ணுங்க. ராகுல் என்ஜாய்ஸ், இப்ப பாருங்க, பிளேயிங். இப்ப சொல்லுங்க புவனேஸ்வரி, ராகுல் வந்து என்ன?
Subject.